சுவாமியே சரணமையப்பா. திருவள்ளூர் ஜேஎன் ரோட் ஆயில் மில் பகுதியில் வீற்றிருக்கக்கூடிய ஸ்ரீ வெற்றி விநாயகர் ஆலயம். இந்த ஆலயத்திலேயே ஸ்ரீ கனகதுர்கையும் வீற்றிருக்காங்க. இந்த ஆலயத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அரச மரம் இருக்கு, ஸ்தல விருட்சமா. இந்த அரச மரத்தில் பார்த்தீங்கன்னா விநாயகருடைய உருவம் இயற்கையாகவே தோன்றி இருக்கு. ராகுவுடைய அம்சமா துர்கையும், கேதுவுடைய அம்சமா விநாயகரும் இந்த அரச மரத்து அடியில உட்காந்து அருள் பாலிக்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு ஆலயமாகும். அதே போல பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்துல வடக்கு பார்த்தா மாதிரி வக்ரதுண்ட விநாயகர் இருக்காரு. இப்படி சிறப்புமிக்க இந்த விநாயகர் ஆலயம் கும்பாபிஷேகம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த கும்பாபிஷேகம் பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமையும் பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமையும் ரெண்டு நாள் வந்து நடக்குது. இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சியில நீங்க எல்லாரும் வந்து கலந்துட்டு இறைவனுடைய அருள் ஆசியை பெறணும்னு உங்களை அன்போடு கேட்டுக்கிறோம். அதே போல பார்த்தீங்க அப்படின்னா இந்த கும்பாபிஷேகமும் இந்த ஆலய புனரை அமைப்புக்கும் உங்களால இயன்ற கைங்கரிய உபயத்தை செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கும்பாபிஷேகம் துவங்குற நாள் அப்படின்றது மகா சங்கட சதுர்த்தி அன்னைக்கு துவங்குது. அன்னைக்கு காலையில கணபதி ஹோமம் முடிஞ்சு அன்னைக்கு சாயங்காலம் வந்து விநாயகருக்கு மகா அபிஷேகம், மகா தீப ஆராதனை இதெல்லாம் நடக்குது. மகா கும்பாபிஷேகம், மகா சங்கட சதுர்த்தி அப்படின்றதுனால நீங்க எல்லாரும் கலந்துக்கிட்டு இந்த நிகழ்ச்சியில இறை அருள் பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களாண்ட அன்போட கேட்டுக்கிறோம். இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நிகழ்ச்சியுடைய பத்திரிகை. இந்த பத்திரிகையை நாங்கள் நேரில் வந்து உங்களுக்கு வச்சுதான் நினைச்சு இந்த கும்பாபிஷேகத்துல நீங்க கலந்துக்கணும். இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சியுடைய நிரல் அப்படின்றது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாக்கா பன்னெண்டாம் தேதி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலையில எட்டு மணிக்கு கணபதி ஹோமத்தோட துவங்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி ஹோமம் நடக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நவகிரக ஹோமமும் கோ பூஜையும் யாகசாலை நிர்மாணமும் அன்னைக்கு காலையில எட்டு மணிக்கு துவங்குது, பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அன்னைக்கு மாலையில பார்த்தீங்கன்னா மகா சங்கட சதுர்த்தி. அன்னைக்கு பன்னெண்டு சங்கட சதுர்த்தியில மகா சங்கட சதுர்த்தி அப்படின்றது ரொம்ப விசேஷமானது. இப்போ நாம பார்த்தோம் அப்படின்னா ஆடி கிருத்திகை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது மாதிரி பன்னெண்டு கிருத்திகை வந்தாலும் ஆடி மாசத்துல வர கிருத்திகை எப்படி விசேஷமோ அது போல இந்த மகா சங்கட சதுர்த்தி ரொம்ப விசேஷமானது. அந்த நாள்ல வந்து நாம இந்த கும்பாபிஷேக வேள்வியை நம்ம துவங்குறோம். அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா மகா சங்கடகர சதுர்த்தி அபிஷேகம், வாஸ்து சாந்தி இதெல்லாம் அன்னைக்கு நடக்குது. அதுக்கு அடுத்த நாள் பதிமூணாம் தேதி புதன்கிழமை ஏழு மணிக்கு அஷ்டபந்தனம் சாத்திட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாம் கால பூஜை, ஏகம் அதெல்லாம் முடிஞ்ச உடனே பூர்ணாதி முடிஞ்சு கலசம் புறப்பாடு, கலச புறப்பாடு மு நடந்த உடனே விநாயகருக்கு வந்து கலசாபிஷேகம் நடக்கும். அது முடிஞ்ச உடனே அன்னதானம் நடக்கும். நீங்கள் எல்லாரும் இந்த நிகழ்ச்சியில் தவறாமல் கலந்துக்கணும். கலந்துக்கிட்டு நீங்கள் இறை அருளை பெறணும். அனைவரும் வருக, இறை அருள் பெறுக. நன்றி, வணக்கம்.